Hi friends, welcome to my channel Sundari Creatives. இன்றைக்கி வந்து கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஹண்ட்ரடு அதுக்கு மேலேயே விற்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் vein தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது நம்ம ஹோம்மேடாக வீட்டிலையே ரெடி பண்ணிக்கலாம். உங்கள் சாரீக்கு மேட்சாக, சுடிதாருக்கு மேட்சாக, என்ன கலருக்கு இருக்குதோ அதை நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு போலன் ஃப்ளாரு, அப்புறம் கிராஃப்ட் ஒயர் ஒன்று, அந்த க்ரீன் கலரில் ஒரு செல்லோ டேப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ளவருக்குன்னு மேக் பண்ணுறது தான். அது ஒரு பதினஞ்சு ரூபாய் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த செல்லோ டேப் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த வெறும் போலன் வச்சே ரெடி பண்ணிக்கலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் அதை யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நார்மல் செல்லோ டேப், இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்குக்கெலாம் பண்ணுவாங்க தெரியுமா செல்லோ டேப்பு, அது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் செல்லோ டேப்பு ஒயிட் கலரில் இருக்கும். அப்படி இல்லைன்னா கலர் செல்லோ டேப்பு கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அது தேவைப்படாது. பட் ஆனால் நம்ம யூஸ் பண்ணுறாந்தா பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம த இந்த இது கிராஃப்ட் ஒயர் வந்து கம்பி தானே, அது வந்து நம்ம தலையில் வச்சா நம்ம அழுத்துகிற மாதிரி இருக்கும். கிட்ஸுக்கெலாம் இதை வச்சுக்கலாம், ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக. அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த செல்லோடேப்பை ஒட்டிக்கலாம். அதுக்காக தான் அதை யூஸ் பண்ணுறது. அந்த கம்பி வெளியே தெரியாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு பென்சில் வச்சு இந்த கிராஃப்ட் ஒயரை ரெண்டாக மடக்கியிருக்கேன். ரெண்டாக மடக்கிட்டு ஒரு சைடில் ஒரு பென்சில் வச்சு ம சுற்றிட்டு அந்த அப்படியே என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ரவுண்டு மாதிரி மேக் பண்ணிட்டேன். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் சைட்லையும் நான் மேக் பண்ணியிருக்கேன். என்கிட்ட மெட்டீரியல் வாங்கினவங்களுக்கு நான் ரெண்டு போலன் கொடுத்துருப்பேன். நீங்கள் ரெண்டு போலன் யூஸ் பண்ணுறது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கம்பியில் ஆஃப் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய கிராஃப்ட் ஒயரில் பாதி மட்டும் எடுத்து அந்த பாதியை ரெண்டாக மடக்கிக்கோங்க. ஏன்னா போலன் வந்து இந்த ஒரு ஃபுல் கம்பி நம்ம கிராஃப்ட் எடுத்தோம்னா அதுக்கு வந்து ரெண்டரைக்கு மேலே தேவைப்படுது போலனு. அந்த கேல்குலேஷன் தான். அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட ஒரு போலன் இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன சின்னதாக செஞ்சு பார்த்து எனக்கு குரூப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு அப்புறம் கிடைக்கும்போது நிறைய நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பக்கமும் ஒரு பென்சில் வச்சு நம்ம கிராஃப்ட் ஒயரை ஈஸியாக வளைக்க முடியும். அப்படி கூட நீங்கள் வளைச்சிக்கோங்க. வளைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஒரு சின்ன சர்க்கிள் மாதிரி வச்சுக்கோங்க. அந்த சர்க்கிள் ஏன் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம தலையை சுற்றி ஒரு கொண்டை மாதிரி போட்டு அதை சுற்றி கூட வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது ஹேர் பின் வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா என்ன பண்ணலான்னா நம்ம நேராக ஸ்ட்ரைட்டாகவே வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த நம்ம ஒன்றுமே இல்லைன்னா அதை பின் பண்ண நிற்காதுல்ல நமக்கு தலையில். அதனால தான் அந்த ரவுண்டு சர்க்கிள் மாதிரி நம்ம ரெண்டு பக்கமும் கார்னரில் கார்னரில் கொடுத்துருக்கோம். அந்த கார்னர் வழியாக நம்ம ஹேர் பின்னை உள்ளே பின் பண்ணிட்டிங்கன்னா அது ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக தான் அந்த மேக் பண்ணுறது ரவுண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த க்ரீன் கலர் செல்லோ டேப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நான் சுற்றினேன். எனக்கு இந்த க்ரீன் கலர் செல்லோ டேப்பு நான் யூஸ் பண்ணதில்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா அது வெறும் பேப்பர் மாதிரி தான் இருக்குது. ஒரு சைடு லைட்டாக தான் கம் இருக்குது. ஆனால் எனக்கு இது அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. பர்ச்சேஸ் பண்ணும்போது நல்லா ஒட்டுமா என்னென்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இது வெறும் ஆக்சுவலாக பேப்பர் மாதிரி தான் இருக்குது, லேசாக தான் கம் இருக்க மாதிரி தெரியுது. அதனால் பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை normal cello tape, colour cello tape வாங்கி கூட நீங்கள் ஒட்டிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த மாதிரி அந்த உள்ளே உள்ள கம்பி வெளியே தெரியாத அளவுக்கு நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஒரு போலன் அப்படின்னா அந்த போலனில் நிறைய ஸ்டெம் மாதிரி தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இந்த போலனில் இன்னொன்று நீங்கள் பார்த்து வாங்கணும். நான் இப்போ உள்ளே ஓப்பன் பண்ணலை, ஆனால் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நான் கொடுத்தது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சில இதில் வந்து கம்பி கொடுக்காம வெறும் த்ரெட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நமக்கு கம்பி மாதிரி இருக்கணும். ஒரு போலனுக்குள்ளே இப்போ நம்ம எடுக்கிறோம் பாருங்கள். எடுத்துகிட்டு சிங்கிள் சிங்கிளாக எடுத்ததுக்கப்புறம் நான் உடச்சி பார்த்தேன், ஒன்றில் கம்பி தான் ஒரு தடவை இருந்தது. அதனால் இப்போ உடைக்கலை. ஏன்னா என்கிட்டயும் போலன் வந்து கம்மியாக தான் இருந்தது, நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டான்ட்டு நான் உடச்சி காட்டலை. சிங்கிள் சிங்கிளாக இப்படி எடுத்துகிட்டு ஒரே ஒன்றை மட்டும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நீங்கள் அதில் கம்பி இருக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. கம்பி இருந்தால் நம்ம இந்த கம்பியில் சுற்றும் போது அது ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதனால் நமக்கு செல்ல டேப்பே தேவைப்படாது. மேபி கம்பி தான் எனக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வ வளைக்கும் போது எனக்கே தெரிஞ்சிச்சு. அதனால் நீங்கள் இந்த பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, சுற்றி இருக்காங்க பாருங்கள். ஒரு போலனில் உள்ள கம்பி எடுத்தே சுற்றி வச்சுருக்காங்க. அந்தளவுக்கு இது ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் ரெண்டு போலன் எடுத்திருக்கேன், ஒன்று ரெட்டு ஒன்று எல்லோ. இப்போ நான் எப்படி அதை ரொட்டேட் பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் என்ன ஷேப்புக்குனாலும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து சிங்கிள் சிங்கிளாக எடுத்து ஃபஸ்ட்டு ரெட் கலர் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அதை ரைட் சைடு வச்சுட்டு அதை அப்படியே அந்த கம்பி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கம்பியில் நீங்கள் மேலே நல்லா சுற்றி விடுங்க. அதனுடைய காம்பு வந்து அந்த போலனுடைய காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது பெருசாக தான் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் கட் பண்ண வேண்டாம், அப்படியே சுற்றுங்க. அப்படி சுற்றுனா தான் அது ஸ்ட்ராங்காக நிற்கும். அந்த லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, இப்படியே நீங்கள் மாற்றி மாற்றி நல்லா டைட்டாக சுற்றுங்க. நான் முதல்ல கொஞ்சம் டைட்டாக சுற்றினவா கடைசி சென்டரில் என்ன பண்ணிட்டேன், மேலால் வச்சு சுற்றிட்டேன். அது கொஞ்சம் எனக்கு கேப்பு போலனில் கேப்பு தெரியாது. நம்ம இப்போ ஒரு கொண்டை போட்டு அதை சுற்றி நம்ம ப்ரைடல் மேக்கப்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ பண்ணும்போது நம்ம ஸ்ட்ராங்காக சுற்றணும். கிட்ஸுக்கு நமக்குன்னா ஓகே. அந்த மாதிரி ப்ரைடலுக்கு கொண்டை போட்டு அதை சுற்றி வைப்பாங்கல்ல ரவுண்டாக, அப்படியெல்லாம் வைக்கும்போது நம்ம இன்னுமே டைட்டாக சுற்றிக்கணும். அது மட்டும் கவனிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல ரெட்டு வச்சுருக்கேன்னா அடுத்து நான் எல்லோ வைக்கிறேன். எல்லோ வச்சு நல்லா டைட்டாக சுற்றுங்க. மேலால் வச்சு சுற்றுனீங்கன்னா ஓகே, இல்லது கொஞ்சம் கீழ் பக்கமாக வச்சு சுற்றினாலும் ஓகே. ரெண்டு டிசைனாகவும் இதை நம்ம சுற்றலாம். இந்த வெறும் போலன் மட்டும்தான் வச்சு பண்ண முடியுமான்னு கேட்டால் இல்லை. நம்ம நெ நான் நாளைக்கு இல்லை எனக்கு அந்த ஃபெல்ட்டு ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, அது ஃபோம் ஷீட்டு, அந்த மாதிரி ஷீட்டில் நம்ம ரோஸ் மாதிரி ரெடி பண்ணி அந்த ரோஸையும் ஊடையில் வச்சு நம்ம செய்யலாம். இந்த ரெண்டு ஃப்ளவர் இப்போது ரெட்டு எல்லோ வச்சுருக்கோமா, அடுத்து ஒரு ரெட்டு எல்லோ வச்சுட்டு சென்டரில் அந்த ரோஸு ஃபோம் ஷீட் வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ண அந்த ஒரு ரோஸு பிளாஸ்டிக் ஃபோ ரோஸ்லாம் இப்போ கிடைக்கு பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இப்படி நான் வச்சுருக்கேன். ரெண்டு, அதாவது ஒரு ரெட்டு, ஒரு எல்லோ, ஒரு ரெட்டு கொடுத்துட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்படி உங்களுக்கு டைட்டாக இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த செல்லோ டேப்பை திருப்பி ஒட்டிக்கோங்க. கொஞ்சம் சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அடுத்தால போலன் வைங்க. அப்போ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு இப்படி பண்ணலாங்கிறது காட்டுறேன். இன்னொன்று என்னென்னா, உங்கள்கிட்ட ஒரு போலன் தான் இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட ப்ரூச் மெட்டீரியலில் நல்ல ஃப்ளவர் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ளவரை நீங்கள் நம்ம கிராஃப்ட் ஒயரில் சுற்றி எடுத்துகிட்டு கொஞ்சம் கிராஃப்ட் ஒயரை கொஞ்சம் தூரத்துக்கு இந்த போலனுக்கு எவ்வளோ காம்பு இருக்கோ அந்த அளவுக்கு லென்த்தாக விட்டுட்டு சென்டரில் அந்த நம்ம ஒயிட் கலர் ரோஸு, ஒரு ரெட் கலர் ஃப்ளவர் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் நான். அதெல்லாம் நீங்கள் கூட சென்டரில் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வெறும் போலன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். போலன் இல்லாமல் நம்ம ப்ரூச் மெட்டீரியலும் வச்சு யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அந்த மாதிரி ஒன்று வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாடல் நாளைக்கு ஒரு வீடியோ போடுறேன். இது பார்க்குறதுக்கு நமக்கு வித்தியாசமாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ ட்ரெண்டிங்கை நேற்றுக்கு ஒரு மேரேஜ் வீட்டுக்கு போயிருக்கேன். அவங்க அங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க கூட சாரீக்கு மேட்சாக வச்சுருக்காங்க. இது ஒரு ட்ரெண்டிங் ஒரு ஃப்ளவர் மாதிரி இருக்குது இப்போது. சப்போஸ் உங்களுக்கு இப்படி ஒவ்வொன்றா சுற்றுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு த்ரீ பெட்டல் ஃப்ளவரு, ரெட்டில் த்ரீ, எல்லோ கலரில் த்ரீ அப்படி எடுத்து நம்ம நார்மலாக பூ கட்டுற நூலை வச்சு டைட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கொத்தாக கூட நம்ம அதில் வச்சுக்கலாம். அப்போ நமக்கு ஈஸியாக இன்னும் கூட அது வேறு விதமாக மூணு மூணு ஃப்ளவர் ஒட்டுக்க இருக்கும்போது ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும் இந்த ஃப்ளவரு. பார்த்துக்கோங்க, ரெட்டு எல்லோ ரெட்டு எல்லோ அப்படின்னு நான் ஆல்டர்னேட்டிவாக இதை கொடுத்துருக்கேன். எனக்கு இன்னும் ஹெல்த் இஷ்யூஸ் சரியாகலை, அதனால தான் நான் சிம்பிளாகவே போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆரி ஒர்க்கும் நான் போடுறேன். இன்னும் ஒரு ஒரு டென் டேஸ் தான் டைம் இருக்குது ப்ரூச் கிளாஸ் முடிகிறதுக்கு. இனி நெக்ஸ்ட் மந்த்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டி படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மந்த்துக்குள்ளே முடிக்காதவங்க கம்ப்ளீட் பண்ணிடுங்க. முடித்தவங்க எனக்கு வந்து ப்ரைவேட்டாக வந்து அனுப்பிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு இ சர்டிஃபிகேட்டும் சென்ட் பண்ணிடுவேன். நம்ம இன்னும் ஒரு டே இன்றைக்கி டேட் வந்து எயிட்டீன் ஆயிடுச்சா, ஒரு இன்னும் இந்த வீக் வரைக்கும் நான் முடிஞ்ச வீடியோ போடுறேன். அப்புறம் ஒன் வீக் உங்களுக்கு டைம் கொடுக்க, அதுக்குள்ளே நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. இப்படி நம்ம மாற்றி மாற்றி ரெண்டு ஃப்ளவர் vein போ ஃப்ளவரை வச்சு சுற்றிட்டு அந்த நம்ம செல்லோ டேப் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நான் வந்து ஒட்டிடுறேன். இந்த செல்லோ டேப் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா ஃப்ளவர் மேக்கிங் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் லேசாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் கம் இருக்க மாதிரியே தெரில, ஆனால் ஒட்டுது. ஆனால் ரொம்ப லைட்டாக இருக்குது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற செல்லோ டேப் மாதிரி இல்லை, இது வேறு மாதிரி இருக்குது. இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லை நார்மல் செல்லோ டேப் இருந்தால் யூஸ் பண்ணலாம். அப்படி எதுவுமே இல்லைன்னா இந்த ஃப்ளவரை வச்சு அந்த ஃப்ளவரில் இருக்கிற ஸ்டெம்மு நீட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, அதையே நீங்கள் நல்லா டைட்டாக சுற்றிட்டிங்கன்னா இதுவே நமக்கு நல்ல ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதுவே போதும் நமக்கு. நம்ம அதை வந்து வா எடுத்து வச்சுட்டு அதை வாஷ் பண்ணி நம்ம அதாவது யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருவோம். அதனால் அது ஒன்றும் ஆகாது. அதனால் தைரியமாக யூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய கிராஃப்ட் வீடியோஸு, இது வந்து நம்ம போலனில் ஃபன் பண்ணுற நம்ம ஒரு ஃப்ளவர் vein. இப்போ ப்ரைடலுக்கெலாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பியூட்டிஷியன் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கல்ல, அந்த ஃப்ளவர் வந்து எனக்கு கிடைக்கல. நான் கிடைக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். அப்போது நீங்கள் வந்து ஃப்ர ப்ரைடுக்கே நீங்கள் அதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். அது எப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். அதை நான் கேட்டிருக்கேன், இன்னும் கிடைக்கல. அந்த ப்ரைடுக்கெலாம் யூஸ் பண்ணும்ல அந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். அது கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஃப்ளவர்ஸு அதை வச்சுலாம் நம்ம கிராஃப்ட் வீடியோவும் பார்க்கலாம். இதை ஃபுல்லாக இப்போ கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ நான் ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணலான்னு நினச்சேன். என் ஃபோன் வந்து ஹேங் ஆகுது போல். அந்த எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த ரெட் கலர் ரெக்கார்ட் பட்டன் வந்து ஆன் ஆகலை. அதனால் நான் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நான் வந்து அதை க அந்த பட்டன் இப்போ ஒர்க் ஆகலை எனக்கு, என்னென்னு தெரில திடீர்னு. அதனால் நான் ஃபுல்லாகவே அப்படியே காமிச்சிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ப்ரைடோட ஃப்ளவர் vein வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் இன்னும் ஒரு போலனும் ஒரு எல்லோ அண்ட் ரெட்டு ஃப்ளோ pollen நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஒரு கிராஃப்ட் ஒயர் ஃபுல்லாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெ ரெண்டரைக்கு மேலே தேவைப்படுது போலன், அதை பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட போலன் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தக்கன நீங்கள் கிராஃப்ட் ஒயரை கம்மியாக எடுத்துக்கோங்க. கம்மியாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுங்கள். ஃபுல் கிராஃப்ட் ஒயர்னால் ரெண்டரை ப ரெண்டரைக்கு மேலேயே தேவைப்படுது. அதனால் நீங்கள் ஆஃப் ஒரு கிராஃப்ட் ஒயரை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டையும் திருப்பி ரெண்டாக மடித்து ரெண்டு வெட்டுவீங்கள்ல, அதை கட் பண்ணிவிட்டு அதில் ஆஃப் மட்டும் எடுத்து அதை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு ஃப்ளோ போலன் மட்டும் போதும். இடையில இடையில ப்ரூச் ஃப்ளவர் வைக்கிறா இருந்தாலும் வச்சுக்கோங்க. அது எப்படி வைக்கணுங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். இல்லது அதே மாதிரி ஒரு ப்ரூச் மெட்டீரியலை யூஸ் பண்ணி போலன் வச்சு நம்ம ஃப்ளவர் vein வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அதில் நம்ம கிராஃப்ட் ஒயரை வச்சுட்டு அதுவும் நம்ம பண்ணலாம். கண்டிப்பாக அதுவும் அப்லோட் பண்ணுறேன் நான். இப்போ எனக்கு அந்த பட்டன் ஒர்க் ஆகாததுனால ஃபுல் வீடியோவும் அப்படியே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னு தெரில, அது டக்குன்னு ஸ்ட்ரக் ஆகி நிற்கிது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளவர் vein ப்ரைடலுக்கு தேவையான ப்ரைடல் அந்த ஃப்ளவர் vein வேணும்னா நான் ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுக்குறேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் என்னோடய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர் vein அல்லது ப்ரைடுக்கு தேவையான ஒரு ஃப்ளவர் vein வேணும்னாலும் எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் அது ரெடி பண்ணிட்டு தான் இருக்கிறேன். கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நான் அதுக்கான வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். அந்த மெட்டீரியல் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். ஃப்ள போலன் பார்த்திங்கன்னா ஒன்று பதினஞ்சு ரூபாய் இருபது ரூபா வருது. ஆனால் அந்த ஃப்ளவரு ப்ரைடுக்கு யூஸ் பண்ணுறப்போ அந்த ஃப்ளவர் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக வருது. அது அதனால தான் அதை பார்த்துட்ருக்கேன். கண்டிப்பாக வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். யாருக்காவது ப்ரூச் ஒர்க்கு ப்ளவுஸ் ஒர்க் பண்ணணுன்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் ப்ளவுஸ் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து கண்டிப்பாக நான் பண்ணி கொடுப்பேன். உங்களுடைய ப்ளவுஸை நீங்கள் கொரியர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் நல்ல விதமாக பண்ணி கொடுக்குறேன். யாருக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா ப்ரூச் கிள ப்ளவுஸ் ஒர்க் பண்ணணுன்னா என்னைய காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம லாஸ்ட்டாக எந்த எந்த கலர் ரெட்டில் ஸ்டார்ட் பண்ணோன்னா ரெட்டில் தான் இது கம்ப்ளீட் ஆகுது. நல்லா டைட்டாகவே சுற்றிக்கோங்க. நான் அப்படியே மேலால் நிற்கிற மாதிரி வச்சதுனால எனக்கு கொஞ்சம் கேப்பு விழுந்தது சென்டரில். கேப்புன்னா தெரியாது, நம்ம ரவுண்ட் பண்ணும்போது அந்த கேப் தெரிஞ்சுது. நீங்கள் நல்லா டைட்டாக வச்சு ஃபோல்டு பண்ணிக்கோங்க, அப்போ நீட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினராக இருக்கிறவங்க நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லெஃப்டில் வச்சிட்டிங்கன்னா ரைட்டு பார்த்து சுற்றுங்க. ரைட்டில் வச்சிங்கன்னா லெஃப்டில் இப்போ லெஃப்டில் ஆப்போசிட்டாக சுற்றுனீங்கன்னா இன்னும் ரொம்ப டைட் ஆகும். அதை பார்த்துக்கோங்க. நான் ஒரே சைடில் சுற்றுனால எனக்கு கொஞ்சம் லூஸாக இருந்த மாதிரி இருந்தது. அப்படி இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ரெண்டு ரெண்டு ஃப்ளவராக சேர்த்து பூ கட்டுற நான் இது இருக்குது பார்த்தீங்களா நூல், அந்த நூலில் ரெண்டு ரெண்டாக பஞ்சு பஞ்சாக கட்டி தனித்தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் நூல் வச்சு கூட இதில் சுற்றிக்கலாம். அதுவுமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இதுவே போதும் உங்களுக்கு. இது ஈ க லூஸாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி கூட ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. Thank you for all sub support. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். நான் லாஸ்ட்டு மட்டும் கொஞ்சோண்டு செல்லட்டை போட்டிடுறேன். உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் சுற்றி கூட ஒட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, தேவைப்படாது. ஏன்னா இதுவே நம்ம உள்ளே அவங்க கம் கம்பி தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் நல்ல ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதனால் நீங்கள் இப்படியே ரொட்டேட் பண்ணாலே போதும். நீங்கள் சுற்றும் போது மட்டும் டைட்டாக சுற்றிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலு ஃப்ள போலன்னு எடுத்தேன். அதில் எனக்கு இவ்வளோ தான் மிச்சமாயிருக்குது. ஒரு அஞ்சு அஞ்சு தான் மிச்சமாயிருக்கு. அதனால் நீங்கள் கம்பி கிராஃப்ட் ஒயரை கம்மியாக சு இது இப்போ யூஸ் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நம்ம எப்பவும் அந்த ஃப்ளவர் வந்து இது நே நேச்சுரலாக இருக்க மாதிரி தான் இருக்குது மேக்ஸிமம். இப்படி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி கூட நீங்கள் அந்த கம்பி குத்திக்கலாம் பாருங்கள். ஏன்னா உள்ளே நம்ம கிராஃப்ட் ஒயர் கொடுத்துருக்கிறதுனால எவ்வளோ நாளும் நம்ம பெண்ட் பண்ணிக்கலாம், ஸ்ட்ரைட்டாக வேணாலும் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சென்டரில் தான் நான் கொஞ்சம் கேப் விட்ட மாதிரி ஆயிடுச்சு, அது மட்டும் பார்த்துக்கோங்க. வேணா அது மேலே செல்லட்டை போட்டுறா இருந்தாலும் ஒட்டிக்கலாம், அது கொஞ்சம் நீட்டாக தான் இருக்கும். Thank you, keep வாட்சிங். நான் ஒட்டி பார்த்தேன், அது நிற்கலை, அதனால் நான் அதை எடுத்துட்டேன். அதை சுற்றுறதுக்கு தான் யூஸ் ஆகுது அந்த க்ரீன் கலர் டேப்பு, அதனால் அதை யூஸ் பண்ண வேண்டாம். சுற்றும் போது மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கம்பி வச்சு சுற்றுறதுக்கு, அப்புறம் போலனை வச்சுட்டு சுற்றுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி அதில் ஒட்டலை. அது நான் வச்சு பார்த்தேன், அது நீட்டாக ஒட்டலை, அதனால் அதை எடுத்துட்டேன். நீங்கள் அது தேவைப்படாது மேக்ஸிமம், இப்படியே இருந்தால் போதும், அழகாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கீப் வாட்சிங். Thank you.